Hi friends, this is Uma. இன்றைக்கி நம்ம அந்த நேற்று பாணிக்குட் படாத சாதகர் அப்படிங்கிற திருப்புகழுடைய ஒரு சில வரியை நான் முடிச்சிருப்பேன். ஸோ அதுக்கான அடுத்த வரி தான் இன்றைக்கி நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், லேட் பண்ணாமல் டைரெக்டாக டாபிக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிற வரி என்ன அப்படின்னா, நாடினர் தங்களாலும் ஏது செப் பொனாது அப்படிங்கிற வரியோடு நம்ம விளக்கம் வந்து பார்க்க போகிறோம். இந்த வரியிலிருந்து அடுத்தடுத்த வரிக்கான விளக்கம் பார்க்கலாம். இதில் நாடினர் தங்களாலும் ஏது செப் பொனாது அப்படின்னு இருக்குது. இதில் ஏது அப்படிங்கிற வார்த்தைக்கு காரணம் அப்படின்னு சொல்லி ஒரு பொருள் இருக்கின்றது. இந்த திருப்புகழில் ஏது அப்படின்னா காரணம் அப்படின்னு சொல்லி பொருள் வந்து அருணகிரிநாதர் உணர்த்துறாரு. என்ன காரணம் அப்படின்னா, அதாவது அதனை அறிய வேண்டும் அப்படின்னா எதனை, காரணத்தை, ஒரு காரணத்தை அறிய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு முருகப்பெருமானை வந்து நாடியவர்கள் வந்து பார்த்திங்கன்னா, காரணத்திற்காக முருகப்பெருமானை நாடியவர்கள் வந்து காரணங்களை கடந்த கடவுளுக்கு ஒரு காரணத்தை கற்பித்து கலர முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ காரணத்தை எல்லாம் கடந்தவர் கடவுள். ஸோ அப்படிப்பட்ட கடவுளுக்கு, காரணம் கடந்த கடவுளுக்கு ஒரு காரணத்தை கற்பித்து கலர முடியாது அப்படின்னு சொல்கிறார் அருணகிரிநாதர். என்ன அப்படின்னா, ஒரு லைனை சொன்னால் உங்களுக்கு இந்த வரி புரியும். மூவரும் அறிகிலர் யாவர் மற்றறிவார் அப்படின்னு சொல்லி இறைவன் முருகப்பெருமானை தேவரும் சரி மூவரும் சரி அறிகிலர். அப்படிப்பட்ட தேவரும் மூவரும் அறியாத அந்த முருகப்பெருமானை யார் அறிய முடியும் அப்படின்னா, முருகப்பெருமான் அப்படிங்கிறவர் உயிர்கள் தோறும் எல்லா உயிர்களிடத்திலும் அவர் வந்து உள்ளும் புறமும் இருக்கின்றார், கீழும் மேலுமாக இருக்கின்றார், முன்னும் பின்னுமாக இருக்கின்றார். அவர் வந்து ஒரு போக்குவரவு அற்று விளங்கக்கூடியவர் முருகப்பெருமான். அவரை வந்து பார்த்திங்கன்னா இனிய பாடல்கள் வந்து பாடி அவரை வந்து காண முடியுமே தவிர காரணம் தேடி அவரை காண முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஆண்டவனை அறியவே முடியாதோ அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுது. ஆண்டவனை அறியவே முடியாதோ அப்படின்னு கேட்குறவங்களுக்கு அருணகிரிநாதர் என்ன சொல்கிறாருன்னா, ஆண்டவனை அறிய முடியும். எப்படி அப்படின்னா அன்பினால் மட்டுமே அறிய முடியும். முருகப்பெருமான் அமரர்களுக்கு அரியவன், ஆனால் அன்பர்களுக்கு, தன்னை நாடி வரக்கூடிய அடியவர்களுக்கு முருகப்பெருமான் வந்து எளியவன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை வந்து இன்னும் கொஞ்சம் டீப்பாக உள்ளே போய் பார்க்கணும் அப்படின்னா, இந்த இடத்துல அது இது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த இடத்துல அது அப்படிங்கிறது அமரரை வந்து சுட்டி காட்டுது, இது அப்படிங்கிறது முருகப்பெருமான் மீது பக்தி கொண்ட அடியவர்களை சுட்டி காட்டுது. ஸோ அமரர்னா அதுன்னு சொன்னல, அதுன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, அது அப்படிங்கிறத சேய்மை சுட்டாக நின்று இறைவன் வந்து அடியவர்களுக்கு அண்மை சுட்டாகிய இது அப்படின்னு சொல்லி எதிர் நின்று அருள் புரிவான் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஸோ அமரர்க்கும் அரிய அவன் இதோ வந்து விட்டான் அப்படின்னு சொல்லி அடியார் வந்து மகிழ வந்து ஆட்கொள்வான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இறைவனை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அன்பு காட்டினீங்கனாலே போதும், அவர் தானாக உங்களிடம் வந்து விடுவார் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஸோ எல்லா வரியுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரே அர்த்தம் தான், ஆனால் எந்தெந்த விதமாக சொல்கிறாங்கன்னு பாருங்கள். அமரர்கள்னால் அதுன்னு சொல்கிறாங்க, சேமை சுட்டாக. இது அப்படின்னா அதை அடியவர்களை சொல்கிறாங்க, அண்மை சுட்டாக. அதை தான் அமரர்க்கும் அரிய அவன் இதோ வந்து விட்டான். அமரர்களுக்கு தான் அவர் வந்து அரியவராக இருப்பாரே தவிர அடியவர்களுக்கு வந்து அவர் வந்து மிகவும் எளியவர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்தது துக்கமே மகோததி ஏற செச்சை நாறு தாளை வணங்குவேனோ அப்படிங்கிற ஒரு வரி இருக்குது. இது மிகவும் பெரிய வரியாக இருக்குது, ஆனால் அர்த்தம் வந்து மிகவும் சிறப்பு. இப்போ துன்பம் அப்படிங்கிற பெருங்கடலை வந்து நாம் தாண்டி இன்பம் அப்படிங்கிற பெருங்கடலை அடைய வேண்டும் அப்படின்னா நம்ம இறைவனுடைய பாத மலர்களை சார வேண்டும். சரிங்களா? அதாவது அவருடைய அதாவது தாமரை போன்ற அவருடைய பாதங்களை நாம் இடையறாது வணங்கி கொண்டே இருக்க வேண்டும். அதற்கு வழி அப்படின்னு சொல்லிட்டு அருணகிரிநாதர் வந்து இந்த திருப்புகழில் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அன்பர்கள் அனைவருமே இறைவனை வந்து பார்த்திங்கன்னா அன்புடன் தொழுது துதித்தால் மட்டுமே அவருடைய மென்பலர் பாதங்களை நீங்கள் தரிசிக்க முடியும். ஸோ துன்பம் அப்படிங்கிற பெருங்கடலை தாண்டி இன்பம் அப்படிங்கிற பெருங்கடலை போகணும் அப்படின்னா முருகப்பெருமானை நீங்கள் இடையறாது அன்புடன் தூய அன்புடன் வணங்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ யாரெல்லாம் துன்பம் அப்படிங்கிற பெருங்கடலை தாண்டி இன்பம் அப்படிங்கிற பெருங்கடலில் போகணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களாம் தூய்மையான அன்போட முருகப்பெருமானை வணங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிட்டார். ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆணிப்பொற் பிரதாப மேருவை வேலிட்டு அப்படிங்கிற ஒரு வரி இருக்குது. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, முருகப்பெருமானது வேல் பார்த்தீங்களா, முருக வேலது சாரூபம் பெற்றவரில் ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா மதுரை உக்கிர பெருவழுதியாக அவதரித்திருக்கின்றார். மதுரையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கொடிய பஞ்சம் வந்து வருகின்றது. அப்படி ஒரு கொடிய பஞ்சம் வரும் பொழுது மேருவிடம் சென்று பொற்குவியலை வந்து கேட்கிறார். அது வந்து தராதனால் செண்டால் எறிந்து பொற்குவியலை பெற்றனர் அப்படின்னு ஒரு வரி இருக்குது. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, முருகப்பெருமானுடைய வேல், சரிங்களா, முருகவேலுடைய திருவருளால் வந்து பார்த்திங்கன்னா அந்த பொற்குவியலை வந்து அவர்கள் பெற்றிருக்கின்றார்கள். அதனால தான் இந்த செயலை வந்து முருகப்பெருமான் செய்ததாக இந்த இடத்துல சொல்கிறாங்க. ஓகேங்களா? இந்த இடத்துல செய்தது யாரோ அந்த மதுரை உக்கிர பெருவழுதியாக அவதரித்த அவர் தான். ஆனால் அந்த விஷயத்தை செய்ய தூண்டுகோலாக இருந்தது முருகப்பெருமானுடைய வேல் திருவருள் அப்படிங்கிறனால தான் இந்த இடத்துல முருகப்பெருமான் செய்ததாக இந்த செயல் வந்து இங்கே பேசப்படுகின்றது.
ஸோ தீராத பஞ்சத்தை கூட முருகப்பெருமான் வந்து தீர்த்து வைத்திருக்கின்றார் அப்படின்னு சொல்ல வராங்க. அடுத்தது நிசாசரர் தப்ரகாசம் ஆழ்தரும் அப்படின்னு இருக்குது. அது என்னங்க நிசாசரர் தப்ரகாசம் ஆழ்தரும் அப்படின்னா, அசுரர்களுடைய ஆயுதங்கள் எல்லாவற்றையுமே ஒழித்து சக்கரவாளகிரி வரையுள்ள ஆன்மாக்களை முருகப்பெருமான் வந்து காத்தருளினான். பூமியில் வந்து பார்த்தீங்கன்னா, அது பூமியோட முடிவில் அதற்குன்னு ஒரு கோட்டை வச்ச மாதிரி வளைந்திருக்கக்கூடிய ஒரு மலை இருக்குது. அந்த மலை என்ன அப்படின்னா சக்கரவாளகிரி அப்படிங்கிற ஒரு மலை. அத்திரம் சத்திரம் அப்படிங்கிற ரெண்டை வந்து பயன்படுத்துவாங்க போரில். அத்திரம் அப்படிங்கிறது நம்ம வில்லை விட்டு சென்று போர் புரிவது. சத்திரம் அப்படிங்கிறது கையை வந்து இருந்தபடியே போர் புரிவது. அசுரர்களுடைய பானங்கள் எல்லாவற்றையுமே முருகப்பெருமானுடைய அருள் ஒளியில் வந்து பார்த்திங்கன்னா மறைந்து விட்டன அப்படின்னு சொல்லி அருணகிரிநாதர் வந்து இந்த இடத்துல மென்ஷன் பண்ணுறாரு. இதுதான் நிசாசர தப்ரகாசம் ஆழ்தரும் அப்படிங்கிற வரிக்கு உண்டான அர்த்தம். அடுத்தது எம்பிரான் அப்படின்னு இருக்குது. எம்பிரான் எம்பிரான் நிறைய இடத்துல நம்ம பயன்படுத்துவோம். அதுக்கான அர்த்தம் தெரியுமான்னு தெரியல, இந்த திருப்புகழ் மூலமாக தெரிந்து கொள்ளலாம். எம்பிரான் அப்படின்னா பிரியான் அப்படிங்கிற ஒரு வார்த்தையினுடைய மருவு தான் பிரான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நம்மை விட்டு ஒருபோதும் பிரியாதவன் அப்படிங்கிறதான் எம்பிரான் அப்படிங்கிற அந்த வார்த்தைக்கு உண்டான அர்த்தம். ஸோ பிரான் அப்படின்னா என்றும் நம்மை விட்டு ஒருபோதும் பிரியாதவன் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? அடுத்தது கிராதை பாதசேகர அப்படின்னு இருக்குது. அது என்னங்க கிராதை பாதசேகர அப்படின்னா, கிராதை அப்படின்னா கிராத குலத்தில் வந்தவள் யார் அப்படின்னா வள்ளி. ஸோ அப்படிப்பட்ட வள்ளியின் பாதத்தை வந்து தரித்தவன் முருகப்பெருமான். அப்படிப்பட்ட ஏன் வள்ளியோட பாதத்தை தரித்தவனை இந்த இடத்துல சொல்கிறாங்க அப்படின்னா, வள்ளியினுடைய பாதத்தை வந்து அவர் ஏன் தரிக்கிறாருன்னா, வள்ளியோட மீது அவர் அவளோட அன்பு கொண்டிருக்கார். ஸோ அப்படிப்பட்ட உண்மையான அன்பு கொண்ட அடியவர்களுக்கு முருகப்பெருமான் அவ்வளவு எளிமையானவர் அப்படிங்கிறதுனால தான் வள்ளியினுடைய பாதத்தை வந்து அவர் தரித்தார் அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல சொல்கிறாங்க. ஸோ வள்ளியினுடைய பாதத்தை அவர் தரிக்கும் பொழுது அடியவர்களாகிய நம்மளுடைய அன்பிற்கு முருகப்பெருமான் நமக்கு திருவருள் கொடுப்பார். அதுக்கு ஊமையாக தான் இந்த இடத்துல வந்து இதை சொல்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிராதை பாதசேகர அப்படிங்கிற இந்த வரியோட இந்த திருப்புகழ் நான் ஸ்டாப் பண்ணுறேன். நாளைக்கு வந்து ரிமைனிங் இருக்கிறது கருத்துரையும் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை லைக் பண்ணுங்கள். ப்ளேலிஸ்ட்டில் இருக்கக்கூடிய எல்லா திருப்புகழ் ஷார்ட்ஸ் வீடியோஸ் எல்லாத்தையும் பார்த்து முருகப்பெருமானோட இன்ஃபர்மேஷனை கேதர் பண்ணிவிட்டு 4 பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அர்த்தம் தெரிந்து கொண்டு திருப்புகழை படியுங்கள். நாளைக்கு மீட் பண்ணலாம் friends. Thank you all my subscribers and viewers.